இதை பாருங்க, அழகான பெல்லு கொடுத்துட்றாங்க, ஒரு ஹெட்லைட். ஸோ நீங்கள் உங்களுடைய குழந்தைகளுக்கு உள்ள சைக்கிளில் இதை சூப்பராக மாட்டி விட்டுக்கலாம். ஸோ ஈவினிங் டைமில் யூஸ் பண்ணிக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி ஒரு நல்ல டாபிக், அழகான டாபிக், குழந்தைகளுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு டாபிக். ஸ்கிப் ஆகாதீங்க, முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனில் வைக்கும்போது தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்து அடையும். அதாவது நண்பர்களே பாருங்கள், நம்மளுடைய பசங்க, இந்த சில்ட்ரன்ஸ் இருக்காங்க இல்லையா, இவங்கெல்லாம் பாருங்கள் அப்படியே சைக்கிள்லேயே தான் ஓட்டுவாங்க ஒரு ஸ்டேஜ் வரைக்கும். 5 வயசுலேருந்து 15 வயசு, அந்த 10 வருஷ காலகட்டத்தில் பாருங்கள் டிரைவ் பண்ணக்கூடியது பைசைக்கிள். இப்போ வரக்கூடிய காலகட்டத்தில் அந்த சைக்கிள் எல்லாத்துலேயும் பாருங்கள் பெல் இருக்காது, அந்த டைனமோ இருக்காது. ஸோ அந்த மாதிரி இடத்துல அழகான ஒரு சைக்கிளை மாற்றுற மாதிரி இங்கே ஒரு கிளிப் கொடுத்துட்றாங்க. உங்களுக்கு அந்த ஹேண்டில் பார் இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய சென்டர் பிளேஸில் இதை சூப்பராக இதை ஃபிட் பண்ணிக்கலாம். ஒரு அழகான ஒரு கிளிப் கொடுத்துட்றாங்க. இதுக்குள்ளே ஒரு பேட்டரி இருக்குது பாருங்கள். இதில் ஒரு அழகான ஒரு லைட் வெளிச்சம் இருக்குது. ஸோ இந்த வெளிச்சத்தில் என்ன பிரைட் வேணுமோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், பிரைட் பாருங்கள், டிம், இப்போ பாருங்கள் இது ஃப்ளாஷ், மறுபடியும் பாருங்கள் இது ஆஃப். ஸோ இதுக்குண்டான பவர் சப்ளை பாருங்கள், உங்கள் யூஎஸ்பி பவர் சப்ளை சூப்பராக நீங்கள் யூஎஸ்பி பவர் சப்ளை நீங்கள் ஒரு வாட்டி ஃபுல் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1 வீக்குக்கு சூப்பராக சப்போர்ட் பண்ணும். ஸோ இதை சைக்கிளோட ஹேண்டில் பாரில் சென்டர் பிளேஸில் இதை பிளேஸ்மெண்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்கள், ஒரு அழகான பெல் பாருங்கள். நம்மளுடைய காலகட்டத்தில், இன்றைய காலகட்டத்தில் எந்த சைக்கிள்லையுமே எனக்கு தெரிஞ்சு பெல் இருக்கிற மாதிரியும் தெரியல, டைனமோ ஹெட்லைட் எதுவும் இருக்கிற மாதிரி தெரியல. இதை பாருங்க, அழகான பெல்லு கொடுத்துட்றாங்க, ஒரு ஹெட்லைட். ஸோ நீங்கள் உங்களுடைய குழந்தைகளுக்கு உள்ள சைக்கிளில் இதை சூப்பராக மாட்டி விட்டுக்கலாம். ஸோ ஈவினிங் டைமில் யூஸ் பண்ணிக்கலாம். ரைட் நண்பர்களே, இதனுடைய ப்ரைஸ் பாருங்கள், ஜஸ்ட் 350 ருபீஸ். நம்ம யூடியூப் கஸ்டமருக்காக அருமையான ப்ரைஸ் கொடுத்துருக்கோம். பேரண்ட்ஸ் இல்லை ஏஜ்டு பேரண்ட்ஸ், நம்ம பேரண்ட்ஸ் வந்து பசங்களுக்காகவும் ஏஜ்டு பேரண்ட்ஸ் நம்ம பேர பிள்ளைகளுக்காகவும் இதை சூப்பராக நீங்கள் வாங்கி கிஃப்டாக கொடுக்கலாம். அழகான கிஃப்ட்டு உங்களுடைய சில்ட்ரன்களுக்கு, உங்களுடைய பேர பிள்ளைகளுக்கு. நல்ல ரேட், அருமையான ரேட், பெஸ்ட் குவாலிட்டி. ஸோ நண்பர்களே, இதை பார்த்து கொண்டிருக்கும் உங்களுக்கு யாரெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ இதை சூப்பராக அவைல் பண்ணிக்கிங்க. கொஞ்சம் குறைஞ்ச குவான்டிட்டி தான் இருக்குது. ஸோ நண்பர்களே, அருமையான ப்ரைஸ் கொடுத்துருக்கேன். ஸோ நம்ம ஃபோன் வந்து எப்போவுமே கொஞ்சம் பிஸியாக இருக்குது. கால் பண்ணி எடுக்கலைன்னா நீங்கள் 500 மெசேஜ் மட்டும் கொடுத்துருங்க. உடனே உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு லைனில் வந்துருவாங்க. உங்களோட தேவைகள் உடனே இம்மீடியட்டாக உங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆயிரும். ஸோ நண்பர்களே, தினந்தோறும் நம்ம 2 வீடியோக்கள் நம்ம போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த நல்ல விஷயத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து நீங்கள் வாட்ச் பண்ணும்போது நீங்கள் இருந்த இடத்துலேருந்தே உங்களால் உங்களையே நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். New arrivals, electronics, electrical, CCTV, inverter, battery, உங்களுக்கு ஆடியோ ரிலேட்டட், வீடியோ ரிலேட்டட், உங்களுக்கு networking ரிலேட்டட். ஸோ இந்த மாதிரி எல்லா லைன்லையும் நம்ம அப்படியே தினந்தோறும் 2 வீடியோக்கள் போடுறதுனால, போஸ்ட் பண்ணுறதுனால நீங்கள் உங்களையே நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். ஸோ நண்பர்களே, இந்த நல்ல விஷயத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோடு. நன்றி, வணக்கம்.